சிவனே நினை, அவனே துணை. அன்பு நேயர்களுக்கு ஆத்மார்த்தமான வணக்கம். நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு நடக்கிற தசை உங்கள் லக்னத்திற்கு 3ஆம் வீடு, 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 12ஆம் வீடு இப்படிப்பட்ட இடங்களுக்கு அதிபதியாக இருக்கின்ற கிரகங்களுடைய தசை நடக்கும்போது நிச்சயமாக அந்த நேரம் உங்களுக்கு கெடுதலான நேரங்களாக தான் அந்த தசை உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். அதே மாதிரி சில விரயங்களையும் சில பிரச்சனைகளையும் அந்த தசை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து சாஸ்திர உண்மை. ஆனால் இதில் ஒரு கொடுப்பினை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரகங்கள் சம்மந்தப்பட்ட இந்த 4 கட்டங்களுடைய கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் பலவீனமாக மறைஞ்சு இருந்தாலும், ஹஸ்தங்கமாயிருந்தாலும், திதி சூன்யமாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த தசை உங்களுக்கு ஒரு கொடுப்பனையான தசையாக, சிறப்பான தசையாக வர்றதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக கொடுக்கும். இதுக்கு என்ன பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் சொல்லக்கூடிய நல்ல அமைப்பு இந்த தசை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இதை நம்ம நேயர்கள் தெரிஞ்சுக்குங்க.